உலகம் சந்திரன் வச்சுக்கோங்க. உலகத்துக்கு சந்திரனுக்கும் எவ்வளவு தூரம் என்றதை விஞ்ஞானிகள் கணக்கெடுத்து பார்த்துட்டாங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மைல். இப்ப அது சுத்திட்டு வருது. இப்ப சுத்தி கொண்டு வர்றதுன வர்ற போது ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அமாவாசை என்ன, சந்திரன் மையத்துல வந்துடும். ஒரு பக்கம் பூமி, இன்னொரு பக்கம் சூரிய, மையத்துல சந்திரன். அதனால பூமிக்கு, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய ஒளி பூமிக்கு தெரியல. ஏன்? சந்திரனுக்கு அப்பால சூரிய வெளிச்சம் அந்த பக்கம் அடிக்குது, அதனால சந்திரனை தெரியல. சந்திரன் இல்லையா, அதே சொன்னதுங்க. அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை சுத்திட்டு வர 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 சூரியனுடைய வெளிச்சம் பட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கிற போது பூமி மையத்துல வந்து சந்திரன் அந்த பக்கம் வருதுன்னு வச்சுங்க. இப்போ முழு நிலவு தெரியும். ஏன்னா சூரியனுடைய வெளிச்சம் முழுமையா இந்த பக்கம் இருக்கு, அதனால தெரியும். இருந்தாலும் பூமியினுடைய ஓட்டம் என்ன கணக்கெடுங்க இப்போ. அதாவது ஒன்பது கோடி ninety million miles from the sun, அதுதான் பூமிக்கும் அதுக்கும் உள்ளது. அப்போ அதனுடைய விட்டம், அதை ரேடியஸ் எடுத்தீங்கன்னா ninety plus ninety hundred and eighty million miles அவ்வளோ இருக்குது. அப்போ இதனுடைய ஆர்பிட் கணக்கு எடுத்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி மில்லியன் போட்டு இருபத்தி ரெண்டால பெருக்கி ஏழால வகுத்தீங்கன்னா அந்த ஆர்பிட்டினுடைய டிஸ்டன்ஸ் வந்துடும். எல்லாம் கணக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும், ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? இதுக்கு என்ன பை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்படி கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கையை யாராயிரம் சின்ன கால்குலேட்டர் வச்சிருந்தாலும் கூட அந்த கால்குலேட்டர்ல ஒரு கஷ்டம் இருக்குது. இது எட்டு டிஜிட் தான் வருது, இது ஓடி போகுது. அதுக்கு இந்த சூரியனை எப்படி நாம காண முடியாத ஓடுதோ அதே போல இது ஓடி போகுது. ஆனாலும் இதுல அப் அதை வந்து முன்னூத்தி இருபது அறுபத்தஞ்சால வகுத்துட்டீங்கன்னா என்ன வருதுன்னுட்டு ஒரு அனுமானம் உங்களுக்கு. ஒரு நாள் ஒண்ணுக்கு எழுபத்தையாயிரம் மைல் வருது. ஒரு நாளைக்கு சூரியனை சுத்தி வரும்போது இந்த பூமியினுடைய வேகம் எழுபத்தி அஞ்சாயிரம் ஆஹ் இல்ல பதினாறு லட்சம் மைல். அதை வகுத்து இருபத்தி நாலாயிரம் வகுத்த பிறகுதான் எழுபத்தி ஐயாயிரம் மைல் மணிக்கு. இமேஜின் பண்ணி பாருங்க, எழுபத்தையாயிரம் மைல் வேகத்துல இந்த poor world taking so much heavy body எழுபத்தையாயிரம் மைல் வேகத்துல இந்த சூரியனை சுத்தி வருதுன்னா சாதாரண மக்களால் இமேஜின் பண்ண முடியுமா? இங்கதான் சயின்டிஸ்ட் மைண்ட் வேணும். அதே நேரத்தில் சயின்டிஸ்டே புரியும், ஆனா டெக்னாலஜிஸ்டுக்கெல்லாம் புரியுறது கஷ்டம்தான். ஏன்னா அந்த அளவுல அனுமானம் வந்து இந்த சூரியனை மையத்துல வச்சு இந்தாண்ட வச்சு இதெல்லாம் பார்த்து மானம் நிக்கணுமே.